ஒரு 10% மக்களின் உயிரை காப்பதற்கு அவர் அக்கறை செலுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டாமா? அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே ஸ்டாலின் திமுக ஆட்சியில எங்கு பார்த்தாலும் கருப்பு புள்ளிகள் ஏற்பட்டு வருவதை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது நம்முடைய கவலை எல்லாம் ஸ்டாலின் திமுக ஆட்சியிலே தமிழகத்திலே சாலைகள் தோறும் இரத்தக்கரைகள் படிந்திருப்பதை நாம் என்னவென்று கடந்து செல்வது என்று நமக்கு புரியவில்லை. தமிழகத்திலே கடந்த 7 நாட்களிலே மட்டும் நடைபெற்ற 2 சாலை விபத்துகளிலே 18 பேர் உயிரிழந்த சம்பவம் நமக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தென்காசி அருகே கடந்த நவம்பர் 24ஆம் தேதி 2 தனியார் பேருந்துகள் மோதிக்கொண்ட விபத்திலே 7 பேர்கள் உயிரிழந்து 70க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். சிவகங்கை மாவட்டத்திலே கடந்த 30ஆம் தேதி 2 அரசு பேருந்துகள் மோதிக்கொண்ட விபத்திலே 9 பெண்கள் உள்பட 11 பேர் உயிரிழந்து 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி, போதைப்பொருள் நடமாட்டம் இதையெல்லாம் தொடர்ந்து நாள் தவறாமல் சாலை விபத்துகள் நிகழ்வது, மனித உயிர்கள் பலியாவதும் நமக்கு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்துகிறது. விபத்து நிகழ்வது எல்லாம் தவிர்க்க முடியாது என்று நாம் சொல்வோமானால் அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வது போன்று. ஏனென்று சொன்னால் இந்த விபத்துகளை வெறுமனே புள்ளி விவரமாக கடந்து செல்வது சிறிதளவு நியாயம் இருக்காது. உயிரிழப்பையும் கடும் காயத்தையும் ஏற்படுத்தும் ஒவ்வொரு விபத்தும் பெரும் கனவையும் ஆசைகளையும் லட்சியங்களையும் எதிர்கால எதிர்பார்ப்பும் சேர்த்தே பறித்து விடுகிறது. ஒவ்வொரு உயிரிழப்புக்கு பின்னரும் அந்த குடும்பத்தினர் அடையும் துயரத்தையும் உயிரிழந்தவர்களை நம்பி இருப்போரின் எதிர்காலம் பெரும் கேள்விக்குறி ஆவதையும் எளிதில் பிறருக்கு உணர வைக்க முடியாது. ஆகவே இன்றைக்கு கடந்த 11 மாதங்களிலே மட்டும் தமிழகத்திலே நடந்திருக்கும் சாலை விபத்துகளின் பட்டியலை பார்த்தால் நமக்கு தலை சுத்துகிறது. என்ன செய்து கொண்டிருக்கிறது அரசு? ராணிப்பேட்டை அருகே கடந்த ஜனவரி 9ஆம் தேதி கர்நாடக அரசு பேருந்து மீது இரு லாரிகள் மோதியதிலே 4 பேர் உயிரிழந்தார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி கார் மீது அரசு பேருந்து மோதியதிலே காரில் வந்த 4 பேர்கள் உயிரிழந்தார்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த மே 4ஆம் தேதி கேரளத்தைச் சேர்ந்த பக்தர்கள் வந்த வேன் மீது அரசு பேருந்து மோதியதில் 4 பேர்கள் உயிரிழந்தார்கள். திருத்தணி அருகே கடந்த மே 7ஆம் தேதி அரசு பேருந்து மீது லாரி மோதியதிலே 4 பேர்கள் உயிரிழந்தார்கள். 32 பேருக்கு காயம் ஏற்பட்டது. கரூர் மாவட்டத்தில் கடந்த மே 17ஆம் தேதி ஆமினி பேருந்தும் சுற்றுலா வேனும் மோதிக்கொண்டதில் 4 பேர்கள் உயிரிழந்து 15 பேர்கள் காயமடைந்தார். தஞ்சாவூர் அருகே கடந்த மே 21ஆம் தேதி நள்ளிரவு மோதியதில் கர்நாடகத்தை சேர்ந்த வேன் மீது அரசு பேருந்து மோதியது 6 பேர்கள் உயிரிழந்தார்கள். இப்படி உயிரிழப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஒரு லாரி திடீரென நின்றதால் அடுத்தடுத்து பல வாகனங்கள் மோதி நிகழ்ந்த விபத்தில் 4 பொறியாளர்கள் உயிரிழந்து வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்தன. இவையெல்லாம் இந்த ஸ்டாலின் திமுக ஆட்சியில நிகழாண்டு நிகழ்ந்த மோசமான சாலை விபத்து. தேசிய நெடுஞ்சாலைகளிலே நிகழ்ந்த விபத்து உயிரிழப்புகளிலே 13.7% 7041 பேர் உத்தரப்பிரதேசம் முதலிடத்திலும், 10.4% 6258 பேர் தமிழகம் இரண்டாவது இடத்திலும் இன்றைக்கு இருப்பது நாம் என்னவென்று சொல்லுவது? மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து ஏதேனும் ஆய்வு கூட்டம் நடத்தினாரா? இது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு ஏதேனும் அரசாணை வெளியிட்டாரா? உத்தரவு பிறப்பித்தாரா? அல்லது அக்கறை செலுத்தினாரா? கவனம் செலுத்தினாரா? ஆனால் விளம்பரத்திலே அவர் செலுத்துகிற அக்கறையிலே ஒரு 10% மக்களின் உயிரை காப்பதற்கு அவர் அக்கறை செலுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டாமா? இப்படி உயிர் பறிபோய் கொண்டிருக்கிறத, அந்த கனவுகளை சுமந்து கொண்டிருக்கிற அந்த குடும்பத்திலே இருப்பவர்கள் அவருடைய எதிர்காலம் என்ன? உங்கள் எதிர்காலத்தை பற்றி, தேர்தலிலே ஆட்சி பிடிப்பதை பற்றி நீங்கள் தொடர்ந்து கட்சிக்காரர்களுக்கு உத்தரவிடுகிறீர்கள், மக்களிடத்திலே வேண்டுகோள் விடுகிறீர்கள், மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறீர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிர் பறிபோவதைக் கண்டு உங்களுக்கு பரிதாபம் ஏற்படவில்லையா?